நேயர்கள் அனைவருக்கும் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இப்போ பார்த்தோம் அப்படின்னு கேட்டிங்கனாக்க, இந்த வருடம் குரோதி வருடம் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இந்த குரோதி வருடத்தில் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும், குரோதி வருடத்தில் என்னென்ன மாதிரி நிகழ்வுகள் நடக்குது, குரோதி வருடம்னா என்ன, போன வருடத்துக்கும் இந்த வருடத்துக்கும் என்ன விதமான மாற்றங்கள் இங்கே நடக்க போகுது அப்படிங்கிறத பற்றி நம்ம ஓரளவு தெரிஞ்சுக்கலாம். இப்போ எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, குரோதி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னாலே பார்த்தீங்கன்னா பகை, எதிரி, கடன் இந்த மாதிரி விரயங்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு தான் அந்த குரோதி வருடம் அப்படிங்கிறது வந்து ரொம்ப அதிகமாக இந்த மாதிரி விஷயங்கள் தான் குரோதி வருடத்தில் நிறைய நடந்திருக்கு. ஸோ இப்போ அந்த வகையில் பார்த்தோம் அப்படின்னா என்ன மாதிரி நிகழ்வுகள் இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா திருட்டு பயம் அப்படிங்கிறது, திருடு அப்படிங்கிறது ரொம்ப அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா பகை ப பகை அதிகரிக்கக்கூடிய காலகட்டம். அடுத்து எதிரிகள் தொந்தரவு அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். அடுத்து நோய் தொந்தரவு அப்படிங்கிற விஷயங்கள்லாம் நடக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்குது. பெண்களுக்குன்னு பார்த்தோம்னா ரொம்ப முன்னேற்றமான காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்குது. எப்படின்னு பார்த்தீங்கன்னா சினிமா துறையில் இருக்கவங்களுக்குலாம் ரொம்ப பிரபலம் அடையக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். சினிமா துறை ரொம்ப வளர்ச்சி அடையக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் அப்படிங்கிறது ரொம்ப நல்லா இருக்கு. அது மட்டும் இல்லாமல் டெக்னாலஜி, கம்ப்யூட்டர், கணினி சார்ந்த துறைகள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப டெக்னாலஜியில் ரொம்ப வளரக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம், இந்த வருடம் அந்த விஷயங்கள்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கக்கூடிய விஷயங்களாக இருக்குது. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா வேலை இழப்பு அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாக நடக்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் வரி வரி அதிகரிக்கப்படுகிறது. அந்த மாதிரி விஷயங்கள்லாம் ரொம்ப அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. இதையும் தாண்டி என்ன மாதிரி விஷயங்கள் இருக்குது அப்படின்னா, தொழிலாளர்கள் போராட்டங்கள் அப்படிங்கிறதெல்லாம் அந்த காலகட்டத்தில் நிறைய நடக்கும், நடக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. பஞ்சம் அப்படிங்கிறது கொஞ்சம் வரக்கூடிய காலகட்டமாக இருக்குது. நீர் பஞ்சம் அதிகமாக ஏற்படும். தேவையில்லாத நேரத்தில் அதிகப்படியான மழை பெய்யும், தேவைப்படுற இடத்துல மழை இல்லாமல் இருக்கும். அந்த மாதிரி காரணங்களால் பார்த்தீங்க அப்படின்னு கேட்டிங்கனாக்க இந்த காலகட்டத்தில் அதனால் சேதாரம், சேதம் அப்படிங்கிறது நிறைய நடக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்குது. இப்படிப்பட்ட விஷயங்களோட இந்த விஷயங்கள் ஆரம்பிக்குது. அது இல்லாமல் விபத்துக்கள், நிலநடுக்கம், அது கடல் கொந்தளிப்பு, நிலநடுக்கம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இந்த காலகட்டத்தில் இந்த வருடத்தில் வரக்கூடிய காலகட்டங்களாக இருக்குது. விளையாட்டு வீரர்கள் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டமாக இருக்குது. விமான விபத்துக்கள், அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கக்கூடிய காலகட்டமாக இந்த சோபகிருது வருடத்தில் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் முன்னிறுத்துறாங்க. இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கக்கூடிய காலகட்டங்களாக இது இருக்குது. அது இல்லாமல் வேற என்ன சிறப்பு விசேஷங்கள் இருக்குது அப்படின்னா, கோவில் தலங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் ரொம்ப அதிகப்படியாக முன் அதிகப்படியான நிகழ்வுகள் நடக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. குலதெய்வ கோயில்கள் கட்டுறது, வழிபாடுகள் அதிகரிக்கிறது. அடுத்து பார்த்தீங்கன்னா இஷ்ட தெய்வங்களை வழிபாடு செய்கிறது, கோயில்களை சீரமைக்கிறது, அன்னாதானங்கள், மக்களுக்கு அன்னாதானம் வழங்குறது, படிப்பு தானம் வழங்குறது, படிப்புக்கு தேவையான உபகரணங்களை வழங்குறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இந்த காலகட்டத்தில் நிறைய நடக்கக்கூடிய விஷயங்களா இந்த குரோதி வருடம் அமையுது. குரோதி வருடம் அப்படிங்கிறது அறுபது வருடங்களில் முப்பத்தி எட்டாவது வருடமாக குரோதி வருடம் இருக்குது. இந்த வருடத்தில் செவ்வாய் பகவான் தான் பார்த்தீங்கன்னா ராஜாவாக இருக்காரு, சனி பகவான் தான் மந்திரியா இருக்காரு. இப்படிப்பட்ட சிறப்புகளோட இந்த வருடம் தொடங்குது. உங்க ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் உங்க ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் இப்போ நம்ம பார்க்க போறோம். ரிஷபராசி நேயர்களுக்கு இந்த குரோதி வருடத்திற்கான வருட பலன் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பத்தி பார்த்துக்கிட்டு பார்க்க போறோம். இப்போ ரிஷபராசி என்ன மாதிரி விஷயங்கள் இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ரிஷபராசி பொறுத்த வகையில பார்த்தோம் அப்படின்னா ராசி அதிபதி உச்சமா இருக்காரு இந்த காலகட்டத்தில். ராசி அதிபதி பார்த்தீங்கன்னா பதினோராம் இடத்துல உச்சமடைந்து ரொம்ப லாபஸ்தானத்துல இருக்கார். அப்ப இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா எதை தொட்டாலும் லாபமா பொன் பொருளா சேர்க்கையா அமையக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமா இந்த காலகட்டம் இருக்குது. ஒரு லாபகரமான அமைப்பு கொண்டதாக இந்த கா இந்த வருடம் வந்து அமையும் அப்படிங்கிறது தான் விஷயம். இந்த வருடத்தோட நிலை எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னாக்க, சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதிக்கு பிறகு குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது நடக்குது. குரு பெயர்ச்சிக்கு பிறகு பார்த்தோம் அப்படின்னா ரிஷபராசிக்கு அமோகமான மிகப்பெரிய முன்னேற்றமான அனுகூலமான காலகட்டமாக ரிஷபராசிக்கு அமையுது. ரிஷப ராசியில அமர்ந்து ராசியிலிருந்து ஒன்று ஐந்து ஒன்பது அப்படிங்கிற சிறப்பு பார்வையோட குரு பார்க்க போறார். குரு பார்த்தால் கோடி நன்மை அப்படிங்கிறது மாதிரி இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா ரிஷபராசி நேயர்களுக்கு கோடி பல விஷயங்கள், ரொம்ப நல்ல நல்ல விஷயங்களா நிறைய விஷயங்கள் நடக்க போகுது. அதுவும் பார்த்தீங்கன்னா சுப நிகழ்வுகள் நிறைய நடத்த வேண்டிய அற்புதமான விஷயங்களா இருக்குது. அதிகமான சுப நிகழ்ச்சிகளை நீங்க சந்திக்கலாம். பார்த்தீங்கன்னா உங்கள் ராசியிலேருந்து ஐந்தாம் இடம் அப்படின்னு பார்த்தோம்னா பூர்வ புண்ணியஸ்தானமான, அதாவது குலதெய்வ வழிபாடு, குலதெய்வத்துக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் செய்கிற விஷயங்கள், குலதெய்வத்தோட வேண்டுதல் நிறைவேற்றுறது, இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் இந்த காலகட்டத்தில் நீங்கள் செய்கிறதுக்கு ரொம்ப சிறப்பாகவே இருக்குது அப்படின்னு சொல்லணும். அதுக்கப்புறம் வேற என்ன, குழந்தை பாக்கியம் இல்லாத குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுது. ஏற்கனவே குழந்தைகள் இருக்காங்க, அவங்களோட உடல்நல குறைவில் இருக்குது அப்படின்னா அதுவும் சரியாக போகுது. அதே போல் டெஸ்ட் டியூப் பேபி ட்ரை பண்ணுறவங்களாம் இந்த காலகட்டத்தில் ட்ரை பண்ணால் அவங்களுக்கான குழந்தைகள் கிடைக்கக்கூடிய, குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு இருக்கு. குழந்தைகளால் மிகப்பெரிய என்ன மிகப்பெரிய அங்கீகாரம் உங்களுக்கு கிடைக்க போகுது. குரு பார்த்தால் குழந்தைகளோட தன்மை மாறும், குழந்தைகளோட விஷயங்கள் மாறும், நடவடிக்கைகள் மாறும். குழந்தைகள் ஒரு கட்டத்திலிருந்து அடுத்த கட்டத்திற்கு அறிவு நிலையில் மிகப்பெரிய முன்னேற்றம் ஏற்படக்கூடிய காலகட்டமாக அற்புதமாகவே அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லணும். அடுத்து பார்த்தோம்னா ஏழாம் இடத்தை பார்க்காரு. திருமணம் ஆகாத ரிஷபராசினியர்களுக்கு இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக திருமணம் ஆயிரும். வரன் யாரு அப்படிங்கிறது கண்டிப்பாக தெரிஞ்சிரும். ஆமாம், ஆணுக்கு பெண் பெண்ணுக்கு ஆண் அப்படிங்கிற முறையில் பார்த்தோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த காலகட்டம் கண்டிப்பாக அவங்களுக்கு இந்த குரோதி வருடத்தில் திருமணம் அப்படிங்கிறது நிச்சயமாக நடக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்குது. எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா அவங்களுக்கான நீண்ட நாளாக பார்த்துக்கிட்டு இருந்த விஷயங்கள்லாம் இந்த காலகட்டத்தில் அமைஞ்சிருங்க. திருமணத்தை பொறுத்த வகையில் எந்த குறையும் இல்லை, ரொம்ப அற்புதமாக திருமணம் நடக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்குது.
திருமண பாக்கியங்கள் நிறைய கைகூடி வரும். காதல் திருமணங்கள் இருந்ததுன்னா நம்ம குருவோட பார்வை பட்டதும் பார்த்தீங்கன்னா நிச்சயிக்கப்பட்ட திருமணமாக நடக்கும். ஏன்னா குரு வந்து பார்த்தீங்கன்னாக்க பெரியோர்கள் முன்னில நிச்சயிக்கப்பட்டு நடத்தக்கூடியவர், அதாவது புரோகிதரை வச்சு செய்யக்கூடிய அமைப்பு கொண்டவங்க தான் குரு இருக்கிறதுனால குருவோட பார்வைப்பட்டவனே பார்த்தீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா காதல் திருமணங்கள்லாம் வீட்டில் சொல்லி நிச்சயிக்கப்பட்ட திருமணங்களாக மாறி மிகப்பெரிய அளவில் கொண்டாட்டமாக நடக்கக்கூடிய விஷயங்கள் அப்படிங்கிறது இந்த ரிஷபராசினியர்களுக்கு அமைகிறது அப்படின்னு சொல்லணும். அடுத்து தொழில் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா தொழில் ஒன்பதாம் அதிபதி பத்தில் இருக்கார். இப்போ தர்ம கர்மாதிபதி யோகம் ரொம்ப சூப்பராகவே அமைஞ்சிருக்கு. எதை தொட்டாலுமே வருமானம் வரக்கூடிய காலகட்டம். புது தொழில் தொடங்கக்கூடிய தொழில் அமையாதவங்க இந்த காலகட்டத்தில் தொழில் அமையக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்குது. தொழிலை நீங்கள் அமைச்சுக்கலாம். தொழில் அமைகிறதுக்கு ரொம்ப அற்புதமான அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. அது மட்டும் இல்லாமல் குடும்பத்தில் வருமானம் அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பாகவே அமையக்கூடிய அமைப்பு இருக்குது. ஆமாம், வாக்குஸ்தானம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ரிஷபராசினியர்களுக்கு சொல்கிற வாக்கெல்லாம் இனி பலிக்க ஆரம்பிச்சிடும். ஆமாம், ஏன்னா குரு வந்துட்டார் இல்லையா ராசியில், இனி எது பேசினாலுமே பார்த்தோன்னா வாக்கு வன்மை அதிகரிக்கும். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. குடும்பத்தில் மனைவியால் வருமானம் வரக்கூடிய அமைப்பு இருக்குது. இதனால் வரை மனைவியால் வருமானம் இல்லை அப்படின்னு, குடும்பத்தை வருமானம் பத்தலை அப்படின்னு சொல்லி பல்வேறு விஷயங்களில் சங்கடங்கள் ஏற்பட்டவங்களாம் இப்போ அவங்களும் ஒரு ஒரு வேலை ஒரு தொழில் அப்படின்னு அமைச்சு அவங்க மூலமாகவும் ஒரு வருமானம் அப்படிங்கிறது வீட்டுக்கு ரொம்ப சேரக்கூடிய ஒரு அருமையான அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ராசி ராசி ஏழாம் அதிபதியான ராஜா செவ்வாயே பார்க்குறாரு. அப்போ எப்படி இருக்குது இந்த வருடத்தோட ராஜாவும் பார்த்தீங்கன்னா ராஜா பார்த்தீங்கன்னா செவ்வாய் தான். செவ்வாயோட தலைமையில தான் இந்த வருடமே குரோதி வருடமே நடக்க போகுது. அப்போ ராஜாவை பார்க்கறதுனால நீங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்பாக வாழக்கூடிய ஒரு அமைப்பு. கணவன் மனைவியாலும் மனைவி கணவனாலும் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய யோகத்தை அமைக்கக்கூடிய ரிஷபராசி நேயர்களுக்கு மிகப்பெரிய யோகமான காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்குது அப்படின்னே சொல்லணும். செவ்வாய் குரு சேர்க்கை அப்படிங்கிறது சிவராஜன் யோகம் ஏற்பட்டிருக்கு. அப்போ பார்த்தீங்கன்னா பெரும் பணம் சேரும், செல்வாக்கு உயரும், உங்களுக்கான மதிப்பு மரியாதைகள் அதிகரிக்கும். இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் உங்களுக்கு சிறப்பாகவே இருக்கும். பல்வேறு யோகங்களோட ரிஷபராசி நேயர்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டு அப்படிங்கிறது ஆரம்பிச்சிருக்குங்க. குரோதி வருடம் உங்களுக்கான வருடமாக சிறப்பான வருடமாகவே அமைகிறது அப்படின்னு சொல்லணும். அந்த வகையில் பார்த்தோம் அப்படின்னா உங்களோட ராசியில மூன்று நட்சத்திரங்கள் இருக்குது. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிற நட்சத்திர பலன்களையும் நம்ம பார்த்துருவோம். கார்த்திகை நட்சத்திரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கார்த்திகை நட்சத்திரத்தை பொறுத்தளவுல உங்க ராசியிலிருந்து பன்னிரெண்டாம் இடமான உச்சத்தில் இருக்கார். அதோட ராசியில நான்காம் இடம். கார்த்திகை நட்சத்திரத்தை பொறுத்தளவுல பார்த்தோம் அப்படின்னா வீடு வண்டி வாகனங்கள் வாங்குறதுக்கு ரொம்ப உகந்த காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்கு. நீங்க வீடு கட்டலாம், வீட்டுக்கு தேவையான அது மட்டும் இல்லாமல் ஆடம்பர பொருட்களை வாங்கி மகிழக்கூடிய காலகட்டம், தங்கம் வாங்கக்கூடிய காலகட்டம். உங்க குழந்தைகளை வெளிநாடு அனுப்பி வைத்து பணம் சம் பணம் பெரும் பணம் சம்பாதிக்க வெளிநாடு அனுப்பலாம், வெளியூர் பயணங்களை மேற்கொள்ளலாம். அந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு ரொம்ப சிறப்பாகவே இருக்குது. ஆன்மீக பயணம் அப்படிங்கிறது அற்புதமாகவே இருக்குது அப்படின்னு சொல்லணும். ரோஹிணி நட்சத்திரத்தை பொறுத்தவரை எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா ரோஹிணி நட்சத்திரத்தை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய முன்னேற்றமான காலகட்டம்.
தனம் குடும்பம் வாக்கு அப்படின்னு சொல்கிற அளவுக்கு குடும்பத்தில் மிகப்பெரிய முன்னேற்றம், அதே போல் குடும்ப ஒற்றுமைக்கு மிகப்பெரிய ஒற்றுமை ஏற்பட பலப்படுத்தக்கூடிய காலகட்டம். குடும்பத்துக்கு தேவையான விஷயங்களை கணவன் மனைவி அமைப்புல என்னென்ன குடும்பத்தில் செய்யணும், ஒரு புது இடம் வாங்குறது, ஒரு வீடு கட்டுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் தொழில் அமையலை அப்படிங்கிறவங்களுக்கு புது தொழில் அமையும், பார்த்த வேலையே தொழில் அமையக்கூடிய காலகட்டம், நண்பர்கள் உதவி செய்யக்கூடிய காலகட்டம், இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்குது. அடுத்து மிருகசீரம் நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்குறோம். மிருகசீரத்தை பொறுத்தவரை மிகப்பெரிய வெற்றிங்க. ஏன்னா ராஜாவே வந்து செவ்வாய் பகவான் தானே. அப்போ என்னன்னா தொட்ட காரியத்தெல்லாம் தொடங்கக்கூடிய காலகட்டம், வெற்றி வாய்ப்புகள் உங்கள் இல்லத்தை உங்களை நாடி வரக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டம் இருக்குது. நீங்கள் பேசினாலே போதும், உங்களுக்கு இன்னது தேவை, இன்னது செய்யலான் இருக்கிறேன் அப்படின்னு சொன்னாலே போதும், அதற்கான உதவிகளும் அதற்கான விஷயங்களும் உங்களை தேடி வரும். இந்த குரோதி வருடத்தின் மிகப்பெரிய சிறப்பையும் மிகப்பெரிய பயனையும் பெறக்கூடிய ராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா ரிஷப ராசி தான். மிகப்பெரிய முன்னேற்றம், பொருளாதாரத்தில் முன்னேற்றம், குடும்ப உறவுகளில் மிகப்பெரிய முன்னேற்றம், சுப நிகழ்வுகள் நிறைய நடத்தி சுப நிகழ்வுகளோட சந்தோஷமா இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான வருடமாக இந்த குரோதி வருடம் ரிஷபராசி நேயர்களுக்கு அமைகிறது. ரிஷபராசி நேயர்களுக்கு வாழ்த்துக்கள்.